ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று ஒரு ப்ராங்க் தெரியாம ஒரு ப்ராங்க் வீடியோ போட்டேன். அப்பா கமெண்டில் என்னென்ன நல்ல கமெண்ட்டும் நிறைய வந்துச்சு. ஆனால் என்ன அப்படி ஒரு கேவலமான கமெண்டெல்லாம் நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரிலாம் கமெண்ட் வருது. அப்புறம் இப்படியெல்லாம் வந்து எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ராங்க் வீடியோ போடுறது எனக்கே தெரியல. ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு.
பையன்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆயிடுச்சு. இன்றைக்கும் வந்து ஆறாவது நாள் சுகா ஸ்கூலுக்கு போகலை. நாளைக்கு வந்து கம்பல்சரி கிளம்பிடுவாங்க. இன்னும் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால இன்னைக்கு ஒன்றும் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு கிளப்பிடுவாங்க. இங்கே உண்டா சுகாஸ்?
பாய்.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தே அடிக்காமல் நம்ம பக்கத்து வீட்டில் விளைய வச்ச பாகக்காய் இருபது ரூபாய்க்கு வாங்கினோம். சூப்பராக மருந்தடிக்காத காய் அப்படிங்கிறதுனால இருபது ரூபாய்க்கு இங்கே வாங்கிட்டேன். செஞ்சேன். இன்னும் ஒரு காய் இருக்குது பேலன்ஸு, அதை வந்து குழம்பு வச்சுக்கலான்ட்டு வச்சுருக்கிறேன். அப்புறமா இங்கே பாருங்க, இவங்க தயிர் கேட்டதுனால தயிருக்கு ஒரு பாக்கெட் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துச்சு. பாக்கெட் தயிர் யூஸ் பண்ணக்கூடாது, ஆனால் நம்ம நம்ம நேரம் வேறு வழி இல்லை. அப்புறமா ரசம்,
அப்புறம் பிடிக்க.
புளி ரசம் வச்சோம். பிடிக்கும் உனக்கு? சரி. தயிர் வந்து பால் இங்கே ஊற்ற மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் கிடைச்சா நம்ம தயிர் போட்டு வைக்கலாம். பால் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்காவது போய் கொளப்பலூர் போய் சொசைட்டியில் வா கொளப்பலூர் தான் போய் போய் வாங்கணும். அதனால வாங்குறதில்ல. இன்னைக்கு போய் வாங்கிட்டு வர சொல்லலான்ட்டு இருக்கிறேன். பாவக்காய் சாப்பிட்டு பார்க்கலாம். ம், நல்லா இருக்குது. பாவக்காய் எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன். கசப்பு இருந்தாலும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவேன். இந்த ரெண்டும் தான் சாப்பிட்றதில்ல குழந்தைங்க.
நானும்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டில் காலை உணவு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள்.
நானும்.
அப்புறம் ப்ராங்க் வீடியோ இனிமேல் போடலாமா வேண்டாமாங்கிறதையும் நீங்களே சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குற ஸ்க்ரீனில் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். பத்து பேர் சேர்ந்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கொரியர் போடுவேன். நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு அஞ்சு நாள் டிலே ஆகி கூட வந்துடும். ஆனால் வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக வந்துடும். ஆனால் நான் கோபியே போகணும் அப்படிங்கிறதுனால உடனுக்குடன் நான் கொரியர் போட முடியல. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ஆர்டர் ஒரே மட்டும் வந்துடும், அடுத்த நாளே போய் கொரியர் போட்டுருவோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஆர்டர் கொடுக்குறாங்களா, அதனால அந்த ஒருத்தர் ரெண்டு பேர்த்த வந்து அப்பப்போ நான் கொண்டு போய் டெலிவரி பண்ண முடியல. இவங்க அப்பாவும் ஒர்க்குக்கு போயிடுறாங்க. இப்போ ரெண்டு ஆர்டர் வந்திருக்கு இன்றைக்கி, அந்த ரெண்டையும் கொரியர் போட்டேன். இன்னொருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஆயில் வேணும் அப்படின்னு, அதுக்கப்புறம் ரிப்ளை காணோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவங்க ரிப்ளை கொடுத்தா அதுக்கு தனியாக நான் போகணும். அதனால் வந்து ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் டிலே ஆனாலும் உங்களுக்கு வந்துடும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி சொல்லிடுங்க. Bye friends.